எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்ம இந்த தொடரில் தினந்தோறும் ஒரு கதை சொல்லி தானே தொடங்குறோம். அப்படி இன்றைக்கான கதை என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு பிச்சைக்காரன் ஒருத்தன் இருந்தானாம். அந்த தெருவுலேயே உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தானா. அவனுக்கு ஒன்றுமே கிடையாதான். ஒரு ட்ரங்கு பெட்டி எங்கேயோ இருந்தது, அது மூடியே கிடக்குமா, அது திறக்கவே மாட்டானா. அந்த ட்ரங்கு பெட்டியை வச்சு அந்த ட்ரங்கு பெட்டி மேலேயே தான் உட்காந்துக்கிட்டு இருப்பானா. இருந்தாலும் அவன் அது மேலேயே படுத்துக்குவானா. அப்புறம் என்ன பண்ணுவானா, அது மேலேயே துணியெல்லாம் வச்சுக்குவானா. பிச்சை எடுக்கிறது சாப்பிட்றது அந்த ட்ரங்கு பெட்டி மேலேயே படுத்துக்கிட்டு போத்திட்டு தூங்கிக்கிட்டு இருப்பானா. ஆனால் ஒரு நாள் அவன் இறந்து போயிட்டானான். இறந்து போனோன்னா அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவனை கொண்டு போய் புதைச்சிட்டு வந்துட்டு, இந்த காலமெல்லாம் அந்த ட்ரங்கு பெட்டி மேலேயே தான் உட்காந்துக்கிட்டு இருந்தான், பாவம் கஷ்டத்துலேயே இருந்தான். அந்த ட்ரங்கு பெட்டிக்குள்ளே என்ன தான் இருக்குது, அவன் அவன் காலம் ஃபுல்லாக அந்த ட்ரங்கு பெட்டியை உடச்சே பார்க்கல, நம்மளாவது அதை உடச்சி பார்ப்போம் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ட்ரங்கு பெட்டியை உடைச்சாங்களாம். உடச்சி பார்த்தா உள்ள வைரமும் வைடூரியமும் தங்கமும் வெள்ளியும் அப்படி எல்லாம் வெறும் புதையலாக இருந்துச்சான். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமாயிருச்சு. அடடே, காலம்புல்லாக பிச்சைக்காரனாக இருந்தியே, உன்னை அந்த பெட்டியை ஒரு நாள் திறந்து பார்த்துருந்தீங்கன்னா உள்ளே இவ்வளோ வைரமும் வைடூரியமும் இருக்குதே, இப்படி நீ பிச்சைக்காரனாகவே போய் சேர்ந்துட்டியே அப்படின்னு எல்லாரும் வருத்தப்பட்டாங்களாம். அது போல் இந்த கதை எதுக்குன்னா, நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். சந்தோஷம் எங்கே இருக்குன்னு தேடுறோம். நமக்கு வந்து ஏதோ ஒரு பொருள் தானே சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நல்லதாக சாப்பிட்டா சந்தோஷமாக இருக்குது, நல்லதாக எங்கேயாச்சும் போனால் சந்தோஷமாக இருக்குது, செல்ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு இருந்தால் சந்தோஷமாக இருக்குது, இப்படி ஏதாச்சும் ஒன்று தேவைப்படுது இல்லை. அப்படி இல்லாமல் சந்தோஷம் நமக்கு உள்ளே இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் உணர்றாங்களோ அவங்க எல்லா இடத்துலையும் சந்தோஷமாக இருக்காங்க. மகிழ்ச்சி எனக்கு உள்ளே தான் இருக்குது, வெளியில் இல்லை அப்படின்னு நினச்சிட்டோம்னா நமக்கு சந்தோஷம் நிரந்தரமாக நிச்சயமாக இருக்கும். அதை விட்டு நாம் எப்பயும் வெளியில் தேடக்கூடாது. நம்ம சந்தோஷமாக நம்மளை வச்சுக்கணும். இல்லாட்டி அந்த பிச்சைக்காரன் மாதிரி காலமெல்லாம் துக்கத்திலேயே வாழ்ந்துட்டு துக்கத்திலேயே போய் சேர்ற மாதிரி இருக்கும். சரி, இப்போ ரெண்டாவது பகுதிக்கு வருகிறோம். ஒரு வரியில் ஓராயிரம் பொருள் அப்படின்னு நம்ம தினந்தோறும் பார்த்துட்டு வரோம்ல, அந்த வரிசையில் அறிவரி பாடத்தில் இன்னைக்கு நமக்கு தெய்வம் என்ன ஒரு வரி சொல்லித்தர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கும் நிறைந்த இறைப்பொருள் ஒன்றே அப்படின்னு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ நம்ம இந்த ஒரு வரி மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அது இயேசுன்னு சொன்னாலும் சரி, அல்லாஹ் அப்படின்னு சொன்னாலும் சரி, கிருஷ்ணர் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை எந்த நாமம் கொண்டு அழைக்கப்பட்டாலும் சரி, இறை பொருள் என்பது ஒன்று தான். எப்படி தண்ணியை தண்ணின்னு சொல்லலாம், பானின்னு சொல்லலாம், வாட்டர்னு சொல்லலாம், நீலுன்னு சொல்லலாம், என்ன மொழியில் என்னவா வேணாலும் சொல்லலாம். ஆனால் தண்ணியை கொண்டு வந்து வச்சுட்டா பொருள் ஒன்று தானே. அதை தான் தெய்வம் நம்ம தெய்வம் என்ன சொல்லித்தராங்க நமக்குன்னா, எங்கும் நிறைந்த இறை பொருள் ஒன்றே அப்படின்னு சொல்லித்தர்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், வேறு எந்த மதத்தையும் வெறுக்கவோ பகைக்கவோ அவங்கள நம்மளை விட கீழாக என்னவோ நம்ம எக்காலத்திலையும் அந்த மாதிரி நினைக்கவே கூடாது. எல்லா மதமும் ஒன்று தான், ஆனால் எல்லோரும் அந்த இறைபொருளை நோக்கி தான் வணங்குறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ நமக்குள்ள சமத்துவம் எப்போ வரும்? எல்லாமே ஒன்று தான், எங்கும் நிறைந்த இறைப்பொருள் ஒன்று தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
இன்றைக்கு நம்ம அடுத்ததாக வினா விடை பகுதிகளுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கு ஒரு இருபது வினாக்கள் நாம் தயார் பண்ணி வச்சுருக்கோம், திருவிழாக்கள் சம்பந்தமானது. நேற்று இருபத்தி இரண்டாவது கேள்வி வரைக்கும் பார்த்துருக்கோம் திருவிழாக்கள் பகுதியில். இன்றைக்கு இருபத்தி மூணாவது கேள்வியிலிருந்து பார்க்க இருக்கோம். வைகாசி திருவிழாவிற்கு அடுத்து வரும் திருவிழா என்ன? விடை புரட்டாசி திருவிழா. இது இருபத்தி மூன்றாவது கேள்வி. கேள்வி எண் இருபத்தி நாலு, புரட்டாசி திருவிழா எவ்வாறு அழைக்கப்பெறுகிறது? பிச்சையாண்டவர் திருக்கோல திருவிழா. கேள்வி எண் இருபத்தி ஐந்து, புரட்டாசி திருவிழா என்று கொண்டாடப்படுகிறது? புரட்டாசி மாத பௌர்ணமி அன்று. கேள்வி எண் இருபத்தி ஆறு, புரட்டாசி திருவிழாவிற்கு என்ன அமுது படைக்கிறோம்? அப்படின்னா அரிசி, பருப்பு, காய்கறிகள் சமர்ப்பிக்கிறோம் தெய்வத்துக்கு. கேள்வி எண் இருபத்தி ஏழு, புரட்டாசி திருவிழாவில் சமர்ப்பிக்க கூடாத காய்கறிகள் என்னென்ன? ஒன்று வெள்ளை பூசணி, ரெண்டு சிகப்பு முள்ளங்கி, மூன்று நல்லெண்ணெய். இது மூன்றும் நாம் வைகா புரட்டாசி திருவிழாவிற்கு சமர்ப்பிக்கக்கூடாத பொருட்களாக இருக்கின்றது. கேள்வி எண் இருபத்தி எட்டு, புரட்டாசி திருவிழாவிற்கான நடைமுறைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கிறோம். ஒன்று, திருவிழா அன்று காலை பௌர்ணமி கொடி ஏற்றப்பெறும். ரெண்டு, வரிசையாக வாழை இலை விரித்து அதில் அரிசி, பருப்பு, காய்கறிகள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். மூன்று, பிச்சையாண்டவர் திருப்பா பாடல் பாடியபடி சபைக்கரசர் வந்து தீர்த்தம் போட்டு காய்கறிகளை எடுத்து செல்வார்கள். நாலு, எல்லோரும் சமையல் கொட்டகை சென்று காய்கறிகளை நறுக்கி தர உதவி செய்ய வேண்டும். ஐந்து, எல்லா காய்கறிகளுடன் கூடிய ஆணமும் சாதமும் தயார் செய்யப்படும். ஆறு, இரவு அனைவருக்கும் அமுது வழங்கி பசியாறி திருவிழா நிறைவு செய்யப்பெறும். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, நீண்ட இடைவெளிக்கு பிறகு வரும் திருவிழா எது? புரட்டாசி திருவிழா தான். எத் கேள்வி எண் முப்பது, எத்தனை மாத இடைவெளி கழித்து புரட்டாசி திருவிழா வருகிறது? வைகாசி திருவிழா முடிந்து நான்கு மாதங்கள் கழித்து புரட்டாசி திருவிழா வருகிறது. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, புரட்டாசி திருவிழாவிற்கு அடுத்து வரும் திருவிழா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை திருவிழா. கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, கார்த்திகை திருவிழா எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கார்க்கும் தீ கை கொண்ட கார்த்திகேயர் தீபத் திருவிழா அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் முப்பத்தி மூன்று, தீபத் திருவிழா என்று கொண்டாடப்படுகிறது? கார்த்திகை மாத பௌர்ணமி என்று கொண்டாடப்படுகிறது. கேள்வி எண் முப்பத்தி நாலு, கார்த்திகை தீபம் எத்தனை நாள் ஏற்றப்பெறுகிறது? மூன்று நாட்கள் ஏற்றப்பெறுகிறது. கேள்வி எண் முப்பத்தி அஞ்சு, எந்த எண்ணெய் சமர்ப்பிக்க கூடாது? நல்லெண்ணெய் சமர்ப்பிக்க கூடாது. கேள்வி எண் முப்பத்தி ஆறு, நாம தீப்பெட்டி கொண்டு சென்று தீபம் ஏற்றலாமா? ஏற்றக்கூடாது. கேள்வி எண் முப்பத்தி ஏழு, தீபம் எவ்வாறு ஏற்ற வேண்டும்? அப்படின்னா விடை, சந்நிதியில் ஏற்றப்படும் தீபத்திலிருந்து மாறி மாறி ஏற்றப்பட வேண்டும்.
சன்னிதானத்தில் சபைக்கரசர் ஒரு தீபம் ஏற்றுவாங்க. அதில் இருக்கிற சுடர்லேருந்து இன்னொரு அகல்ல பற்றிக்கணும். அந்த அகல்ல இருந்து தான் ஆலயம் முழுவதுமாக நெருப்பு ஒவ்வொன்றுக்காக பரவணும். இதோட அடிப்படை என்னென்னா, தெய்வம் அவர்கள் வந்து ஒரு பெரிய தீபமாக இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு வருது, ஒருத்தர் மூலமாக ஒருத்தராக எல்லோருக்கும் அந்த ஞான ஒளி ஏற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அதோட கான்செப்ட். அதனால் நம்மளாக போய் தீப்பெட்டி வச்சு அப்படியே ஏற்றுறது வந்து அது முறையானதல்ல. கேள்வி எண் முப்பத்தி எட்டு, கார்த்திகை தீபத் திருவிழாவிற்கான நடைமுறைகள் என்னென்ன? ஒன்று, கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று ஆலயத்தில் கொடியேற்றப்பெறும். ரெண்டு, மதியம் ரெண்டு மணிக்கு மேல் மணலில் டிசைன்கள் போட்டு அகல் அடுக்கப்படும். மூன்று, நாலு மணிக்கு மேல் அகல் விளக்குகளில் எண்ணெய் ஊற்றப்பெறும். நாலு, ஐந்து மணிக்கு சந்நிதியில் முதல் தீபம் ஏற்றப்பெறும். ஐந்து, முதல் அகல் சுடலி சுடரிலிருந்து மற்ற அகல்களுக்கு சுடர் ஏற்றப்பெற வேண்டும். ஆறு, தீபம் ஏற்றி முடிந்ததும் மெய்ப்பொருள் அடைக்கலப்பா ஆலயத்தில் ஓதப்பெறும். ஏழு, இரவு காய் சாதம் அமுது வழங்கப்பெறும். எட்டு, இரவு பனிரெண்டு மணி வரை அகல் சுத்தம் செய்யும் திருப்பணி ஆலயத்தில் நடைபெறும். ஒன்பது, அடுத்த இரண்டு நாட்களும் இதே முறையில் தீபம் ஆலயத்தில் ஏற்றப்பெறும். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது, கார்த்திகைக்கு அடுத்த திருவிழா எது? அது பொங்கல் திருவிழா. கேள்வி எண் நாற்பது, பொங்கல் திருவிழா எத்தனை நாட்கள் கொண்டாடுகிறோம்? மூன்று நாட்கள் கொண்டாடுகிறோம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று, மூன்று நாட்கள் என்னென்ன கொண்டாடுகிறோம்? முதல் நாள் திரு அவதார திருநாள், ரெண்டாம் நாள் கோளரி சாலையர் பொங்கல் திருவிழா, மூன்றாம் நாள் கோலாட்டம், கும்மி மற்றும் செல்வ பொங்கல் ஆகியவை கொண்டாடுகிறோம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு, திரு அவதார திருநாள் எதற்காக கொண்டாடுகிறோம்? விடை, தெய்வம் அவர்கள் அன்று அவதாரம் செய்தார்கள் என்பதை நினைவு கூறுவதற்காக கொண்டாடுகிறோம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று, திரு அவதார திருநாள் அன்றைக்கான நடைமுறைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கிறோம். ஒன்று, அதிகாலை நாலு முப்பது மணிக்கு ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். ரெண்டு, கருப்பட்டி, பிஸ்கட்டு, மிட்டாய்கள், கஜூர்காய் கலந்து பையில் எடுத்து செல்ல வேண்டும். மூன்று, மூச்சுக்காற்று படாத வண்ணம் முகத்தை கட்டி எடுத்து சென்று தீர்த்தம் போட்டு ஆலயத்திற்குள் சமர்ப்பிக்க வேண்டும். நான்கு, ஆதிமான்மியத்தின் அவதார பகுதி ஆலயத்தில் ஓதப்பெறும். ஐந்து, அவதார பகுதி மான்மியம் ஓதியானதும் அனைவருக்கும் கஜூர்கா அமுது வழங்கப்பெறும். ஆறு, ஆலயத்தில் பொங்கல் பானை வழங்கப்பெறும். ஏழு, ஆலயம் சுற்றி அடுப்பு எடுக்கப்பட்டு கோலம் போட்டு பொங்கலுக்கு தயார் செய்யப்பெறும்.
எட்டு, மாலை இரவு வணக்கங்கள் தினந்தோறும் போல அன்றும் நிகழ்த்தப்பெறும். கேள்வி எண் நாற்பத்தி நாலு. பொங்கல் திருவிழா அன்றைக்கான நடைமுறைகள் என்னென்ன? ஒன்று, காலை ஏழு மணிக்கு மகா சங்கல்பம் முடிந்ததும் ஆலயத்தில் மணி நகரா ஒலிக்கப்பெறும். ரெண்டு, ஏழு குடங்களில் தீர்த்தம் நிரப்ப பெற்றிருக்கும். மூன்று, ஏழு அனந்தர்கள் தங்கள் சிரசில் தீர்த்த குடத்தை ஏந்தியிருப்பார்கள். நாலு, இரண்டு அனந்தர்கள் தங்கள் கரங்களில் மாத்திரை கோலை எடுத்துக்கொள்வார்கள். ஐந்து, எக்காளம் துந்துமி நகரா மணி ஒலிக்க ஆலயத்தை வலம் வருவார்கள். ஆறு, ஆலயத்தை வலம் வரும் பொழுது நீதி நிறைந்த பரம்பொருளே பாடல் ஓதியபடி ஆலயத்தை வலம் வருவார்கள். ஏழு, ஆலய வலம் முடிந்ததும் குடங்களில் உள்ள சாலை ஜீவத்தண்ணீர் பெரிய பாத்திரத்தில் நிரப்பப்பெறும். எட்டு, அனைத்து மக்களுக்கும் சாலை ஜீவத்தண்ணீர் வழங்கப்பெறும். ஒன்பது, ஜீவத்தண்ணீர் பெறுபவர்கள் மூச்சுக்காற்று படாவண்ணம் மூக்கை துணி கொண்டு மூடிக்கொண்டு முகத்தை கட்டியபடி வந்து தீர் ஜீவத்தண்ணீர் பெற்றுக்கொள்ள வேண்டும். பத்து, ஆலய வளாகத்தில் அனைவரும் ஜீவத்தண்ணீர் பெற்று சென்று தங்கள் பொங்கல் பானையில் ஊற்றி காத்திருக்க வேண்டும். பதினொன்று, கொடிமரத்தின் அடியில் தீபம் காட்டப்பெறும். பன்னெண்டு, தீபம் காட்டியதும் அடுப்பு பற்ற வைத்து பொங்கல் தயார் செய்ய தொடங்க வேண்டும். பதிமூணு, பொங்கி வரும்பொழுது குடும்பமாக சாலை ஆண்டவர்கள் பொங்கலோ பொங்கல் என கூறி பொங்கல் செய்து முடிக்க வேண்டும். பதினாலு, பொங்கல் செய்து முடித்து அடுப்பை அணைத்துவிட்டு அடுப்பின் அருகில் காத்திருக்க வேண்டும். பதினைந்து, சபைக்கரசர் அவர்கள் பொங்கல் வாழ்த்து கூறி சென்றதும் பொங்கல் பானையை எடுத்து சென்று சமர்ப்பிக்க வேண்டும். பதினாறு, பொங்கல் பானை எடுத்து செல்பவர் அவசியம் மூக்கை மூடியிருக்க வேண்டும். பதினேழு, பொங்கல் சமர்ப்பித்துவிட்டு அனைவரும் விடுதிக்கு செல்லலாம். பதினெட்டு, ஆலயத்தில் பொங்கல் அமுது வழங்கப்பெறும். பத்தொன்பது, மாலை இரவு வணக்கங்கள் தினந்தோறும் போல அன்றும் நிகழ்த்தப்பெறும். நிறைவான கேள்வி, இன்றைக்கான நிறைவான கேள்வி நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி. மூன்றாம் நாள் செல்வப் பொங்கல் நடைமுறைகள் என்னென்ன? ஒன்று, மதியம் அறவலம் முடிந்ததும் குழந்தைகள் வேதபாராயணம் நடைபெறும். ரெண்டு, மாலை கோலாட்டம் கொம்மி நிகழ்த்தப்பெறும். மூன்று, இரவு மாடுகளுக்கு பொங்கல் அமுது கொடுக்கப்படும். நாலு, இரவு இரவு அனைவருக்கும் பொங்கல் அமுது வழங்கப்பெறும். ஐந்து, இரவு ஒன்பது மணி வணக்கத்திற்கு பிறகு வீர விளையாட்டுகள் நடைபெறும். ஆறு, இத்துடன் மூன்று நாட்கள் நிகழ்ந்த பொங்கல் திருவிழா நிறைவுக்கு வரும். இன்றைக்கான பகுதியை நாம் தோத்திர பாடல் பாடி நிறைவு செய்யலாம். ஆதிய துணை. அந்தமே சிந்தை பதிந்த சந்தன கந்தங்கமழும் எந்தை முனி தந்தை தந்தையே வந்தோரு தந்தேசி எந்திர விந்திர மந்திரமீந்த செந்தூரும் சிந்தாமணி தந்து பந்தமதறிந்தறிந்து சந்தத முறிந்தெழவும் சிந்தை சிந்தும் காணேறி எழும் வந்தது போதிந்து சிவ சந்திர வசந்த நிலை அந்தர்மமுகந்த தீராந்தம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.